Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. அதிக வருமானம் தரக்கூடிய மூன்று சிறந்த அரசு சேமிப்பு திட்டங்கள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே வழங்கக்கூடிய floating rate saving bond scheme. இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு நிலையான வருமானத்தை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய இந்த ஃப்ளோட்டிங் ரேட் சேவிங் பாண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமினுடைய கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக eight point zero five percent வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ரிவைஸ் பண்ணுவாங்க. புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமில் பொருந்தும். பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இந்த பாண்டை நீங்கள் வாங்கலாம். இந்த பாண்டை வாங்குவதற்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் ஆயிரம் ரூபாய். அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக எந்த ஒரு லிமிட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ ஆயிரம் ரூபாயிலிருந்து உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டை லம்சமாக ஒரே டைமில் இந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த பாண்டில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாண்டினுடைய கால அளவு ஏழு வருடம். ஸோ இணைய தேதியில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஏழு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கேரண்டியாக திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக eight point zero five percent வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது ஃபர்ஸ்ட் ஜனவரி ஃபர்ஸ்ட் ஜூலையில் ரிவைஸ் பண்ணுவாங்க. புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இந்த ஸ்கீமில் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் இந்த ஸ்கீமில் நடைமுறைக்கு வரும். இந்த ஸ்கீமில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்ளிகேபிள் இல்லை. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் முறையில் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கணக்கீடு செய்து உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிடுவாங்க. இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக நீங்கள் க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மினிமம் லாக்இன் பீரியட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் ப்ரீமெச்சூராக அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். அறுபது வயதுக்கும் குறைவான நபர்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீமெச்சூராக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியாது. அறுபது வயதுலேருந்து எழுபது வயதுக்குள்ள நபர்கள் ப்ரீமெச்சூராக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மினிமம் லாக்இன் பீரியடாக ஆறு வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எழுபது டு எண்பது வயதுள்ள நபர்களுக்கு மினிமம் லாக்இன் பீரியடாக ஐந்து வருடமும், எண்பது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணுறதுக்கு நான்கு வருடம் மினிமம் லாக்இன் பீரியடாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லாக்இன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம்.
இந்த பாண்டை நீங்கள் ஒரு நபருடைய பெயரில் வாங்கினதுக்கப்புறம் வேறு ஒரு நபருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இந்த பாண்டின் மூலமாக எந்த விதமான லோன் ஃபெசிலிட்டியும் பெற முடியாது. நாமினேஷன் ஃபெசிலிட்டி இந்த பாண்டில் வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ யாரை வேணாலும் இந்த ஸ்கீமுக்கான நாமினியாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா eight point zero five percent interest அடிப்படையில்
நான்காயிரத்தி இருபத்தைந்து ரூபாயை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வட்டியாக உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க.
ஏழு வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயை கிரெடிட் பண்ணியிருப்பாங்க. ஏழு வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம் ரூபாயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப தராங்க. ஸோ இந்த ஸ்கீமில் டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயை நீங்கள் கேரண்டியாக திரும்ப பெறலாம். ரெண்டாவதை பார்க்க போகிறது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு பதினைந்து வருடம். பதினைந்து வருடமும் இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து பதினைந்து வருடத்துக்கு அப்புறம் மொத்தமாக உங்களுக்கு திரும்ப தருவாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால hundred percent safe and secure investment scheme. உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கேரண்டியாக திரும்ப பெறலாம். கூடவே டேக்ஸ் பெனிஃபிட்டையும் இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெறலாம். பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர்கள் அல்லது லீகல் கார்டியன் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுடைய கேஒய்சி டாக்குமெண்ட்ஸான Aadhaar card, PAN card, voter கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டெபாசிட் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமான அமௌண்ட்டை ஒரு நிதியாண்டில் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ண முடியாது. இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்ங்கிற அமௌண்ட்டை மாதம் மாதமோ இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ உங்களுக்கு விருப்பப்பட்ட கால அளவில் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பெற விரும்புனீங்க அப்படின்னா நிதியாண்டினுடைய முதல் மாதமான ஏப்ரல் மாதத்திலேயே உங்களால் எவ்வளவு அதிகமான அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முறையில் இந்த ஸ்கீமில் அதிகமான ரிட்டர்னை நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point one zero percent வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்திய அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க. புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் இந்த ஸ்கீமில் நடைமுறைக்கு வரும். மைனர் குழந்தையினுடைய பெயரில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த மைனர் குழந்தை மேஜர் ஆகிற வரைக்கும் இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஒரு சேவிங் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வழங்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டான நான்கு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் வழங்குவாங்க. பதினெட்டு வயது பூர்த்தியானதுக்கப்புறம் அந்த குழந்தையினுடைய ppf அக்கௌண்ட்டுக்கு அடல்ட் அதாவது மேஜருக்கு வழங்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டான seven point one zero percent வழங்குவாங்க. இந்த ஸ்கீமில் லோன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மூன்று மாதத்துக்கு அப்புறம் லோன் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். கூடவே விட்ராவல் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏழு வருடத்திற்கு அப்புறம் இந்த ஸ்கீமில் ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். மெச்சூரிட்டி பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து வருடம். ஸோ பதினைந்து வருடமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து மொத்தமாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமில் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷனை வழங்குறாங்க. பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் அடுத்த ஐந்தைந்து வருடம் பிளாக் இயராக இந்த ஸ்கீமில் நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷன் கால அளவுலையும் வித் டெபாசிட், வித்வுட் டெபாசிட் அப்படின்னு ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் வழங்குறாங்க. வித் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். வித்தவுட் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியடில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. கூடவே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் ஐநூறு ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பதினைந்து வருடத்தில் மொத்தம் தொண்ணூறாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெறலாம். மாதம் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த ppf ஸ்கீமின் மூலமாக ஒரு கோடி ரூபாய் டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். ஒரு கோடி ரூபாய் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு மாதம் மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா பதினைந்து வருடத்தில் மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி அறநூறு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக முப்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறநூறு ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கும். பதினைந்து வருடத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் ஐந்து ஐந்து வருட பிளாக் இயராக அடுத்த பத்து வருடத்திற்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் மாதம் மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை செலுத்தும் பட்சத்தில் இருபத்தைந்து வருடத்தில் டோட்டல் டெபாசிட் அமௌண்ட்டாக ஐம்பத்தி நான்கு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறநூறு ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தைந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூத்தி பதினேழு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம்.
இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த அமௌண்ட்டுக்கு எந்த விதமான டேக்ஸும் நீங்கள் செலுத்த வேண்டாம். மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இந்த ஸ்கீமின் மூலமாக எவ்வளவு அமௌண்ட்டு கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கூடவே ஒவ்வொரு வருடமும் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுக்கு Income Tax Act under section eighty சியின் படி வரி விலக்கையும் பெறலாம். மூன்றாவதாக பார்க்க போகிறது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம். அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு நிலையான வருமானத்தை பெற விரும்பினாங்க அப்படின்னா இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் திருப்பி தருவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். ஸோ இது ஒரு safe and secure investment scheme. இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் கேஒய்சி டாக்குமெண்ட்ஸான Aadhaar card, PAN card, voter கார்டை கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் ஆயிரம் ரூபாய், அதிகபட்சமாக முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமுங்கிறதுனால அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. மெச்சூரிட்டி பீரியட் இந்த ஸ்கீமுக்கு ஐந்து வருடம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அடுத்த ஐந்து வருடத்தில் ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. ஐந்து வருடத்திற்கு அப்புறம் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக eight point two zero percent வழங்குறாங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடமும் வழங்குவாங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்கம்ங்கிறது நிலையான ஒரு வருவாயாக இருக்கும். இந்த ஸ்கீமில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முறையில் இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ண மாட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முறையில் தான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. இந்த ஸ்கீமில் எக்ஸ்டென்ஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஐந்து வருடத்திற்கு அப்புறம் இந்த ஸ்கீமை அடுத்த மூன்று வருடத்திற்கு எக்ஸ்டென்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். கூடவே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டாக ஐந்து வருடத்தில் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஃபைனல் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.